Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல கமல் மேடைக்கு பூர்ணிமா பெட்டியோட வர்றாங்க. வந்த பூர்ணிமா கிட்ட கமல் வந்து சரி உங்க சக போட்டியாளர்கள்ட்ட என்ன சொல்லணுமோ சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பூர்ணிமாவை பொறுத்தளவுல வெக்கமே இல்லாம மாயா நீ வெறுங்கையோட வந்த அப்படின்னா உன்னை துரத்தி துரத்தி அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதாவது வெறுங்கையோட வீட்டுக்கு வந்தா யாரு வீட்டுக்கு மாயா போவா? மாயா வீட்டுக்கு தான் பூர்ணிமா போவேன்னு சொன்னா ஒருவேளை இப்ப பூர்ணிமா வீட்லயே மாயா போய் உட்கார போறாளா அப்படிங்கறது தெரியல. ஆமாங்க, இவளுகளை பொறுத்தளவுல ரெண்டு பேருமே ஒரே நபர்கள் தான். பணப்பட்டியும் ஷேர் பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவெடுத்து தான் போறாளுங்க. அது மட்டும் இல்லைங்க, இவெல்லாம் வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தெரியல. மக்கள் எல்லாருமே இவளுகளை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கும்போது எதுவுமே நடக்காத மாதிரியும் இவளை எல்லாருமே வரவேற்கிற மாதிரியும் இவ பண்ற பில்டப் எல்லாம் பார்க்கும்போது செமகாண்டாகுது. அது மட்டும் இல்லாம பூர்ணிமா வந்து அவளோட கணவரான மாயா கிட்ட என்னங்க ஜெயிக்காம வீட்டுக்கு வந்தீங்கன்னா துரத்தி துரத்தி அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. எப்பா நான் சொல்லலப்பா, அவளுக்கு Bigg Boss வீட்டுல இருக்கும்போது அவளுக்கு ரெண்டு பேரும் பேசின விஷயம் தான். நீ எனக்கு புருஷன் நான் உனக்கு புருஷன் அப்படிங்கிற மாதிரி தான் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்காளுவ. அது மட்டும் இல்லாம விசித்ராவை பார்த்து பூர்ணிமா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க டைட்டில் வின்னர் ஆனீங்க அப்படின்னா அது எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷனா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அதுக்குதான் வழியே இல்லையே. நேத்து தான் மாயாவை பொறுத்தளவுல ஏசி மெக்கானிக்க கூப்பிடுங்க, என் வீட்டுல ஃபேன் இல்ல, மத்தபடி இருக்கிறதெல்லாம் நான் வெளியே வந்து பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கோட் வேர்ட்ல பேசினா, இன்னைக்குதான் விஜய் டிவியை பொறுத்தளவுல மாயா ஹாசன் கூட சேர்ந்து உட்கார்ந்து முடிவு பண்ணி விசித்ராவை தூக்கி வெளியே போடுறானுங்களே. இல்ல எதுக்காகடா ஷோ நடத்துறீங்க? மக்கள் என்ன முட்டாளாடா? நீங்க இப்படிதான் ஒவ்வொரு ஆளையா வெளியே அனுப்புவீங்க அப்படின்னா நீங்களே உங்க இஷ்டத்துக்கு அனுப்ப வேண்டியதானே. மக்கள் வந்து நேரத்தை மெனக்கெட்டு ஓட்டு போட்டு வார கடைசியில கமலை பார்த்து கடுப்பாயி ஏன்டா இப்படி பண்றீங்க? இந்த சீசனை மாதிரி ஒரு ஒஸ்ட் சீசன் கிடையாதுங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஓட்டிங்ல இந்த விஜய் வர்மா மாயா இவங்க ரெண்டு பேருமே கடைசி இடத்துல இருக்கிறாங்க. இவங்க தான் வெளியே போகணும். டாப் ஃபைவ்க்குள்ள மாயா வரவே கூடாது அப்படிங்கறது எல்லாரோட எண்ணமா இருந்துச்சு. டாப் ஃபைவ்னு இல்லைங்க, பிரதீப் வெளியேறின வாரங்கள்லயே மாயாவை தூக்கி வெளியே போடணும் அப்படிங்கறது தான் மக்களோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா விஜய் டிவியா இருக்கட்டும் இந்த கமலா இருக்கட்டும் ரெண்டு பேருமே மாயாவுக்காக மாமா வேலை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா மணியை பார்த்து பூர்ணிமா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, மணி நீ பெட்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் எடுத்துட்டு போயிட்டேனாடா அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. அடுத்ததா விஷ்ணு பக்கம் போன உடனே விஷ்ணு வந்து சும்மாவே என்ன கழுவி ஊத்துவாங்க, இப்ப என்ன சொல்ல போறாங்களோ அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து சூப்பர் அப்படிங்கிற மாதிரி கையை காட்டுறா. அதாவது நக்கல் பண்றாங்களாம். ஏம்மா உன்னையே ஊரே கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம நீ அடுத்தவனை கேலி பண்ற பாத்தியா. அடுத்ததா அர்ச்சனாவை பார்த்து டைட்டில் வின்னர் அர்ச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதோட இதை promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாயாஹாசனோட குள்ளநெறி கூட்டத்தை பொறுத்தளவுல இதுகளுக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை எதுவுமே கிடையாது. பணம் மட்டும்தான் முக்கியம். பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாளுக. நிறைய பேர் வந்து இது வெறும் கேம் ஷோ தான், எதுக்காக வன்மத்தை கொட்டுறீங்க அப்படிங்கிற மாதிரி கதறுவானுங்க. லேய் வன்மத்தை கொட்டுறாங்கன்னா மூணு கோடி மக்கள் பாக்குற நிகழ்ச்சியில பிரதீப் அப்படிங்கிற ஒரு நபரை இவ்வளவு இழிவுபடுத்தி வெளியே அனுப்பியிருக்கானுங்க. அதை எப்படிடா கேம் ஆகும்? எத்தனை சீசன் நடந்து முடிஞ்சாலுமே ஏழாவது சீசன்ல பெண்களுக்கு எதிரா, அதாவது பெண்களுக்கு சேஃப்டி இல்ல அப்படின்னு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பப்பட்ட நபர் பிரதீப் தான். அது என்னைக்குமே மாற போறது இல்ல. அந்த பழி மாறணும் அப்படின்னா இவளுக்கு எல்லாருமே வெளியே வந்ததுக்கு அப்புறமா நாங்க பண்ணது தப்பு, பிரதீப் மேல எந்த தவறுமே இல்ல அப்படிங்கிற வாக்குமூலம் கொடுத்தாதான் உண்டு. அறுபது கேமரா முன்னாடியே அவன் மேல தப்பு இல்ல அப்படிங்கறத நம்மளால நிரூபிக்க முடியல. அதே நேரத்துல இவங்க எல்லாருமே வாக்குமூலம் எல்லாமே கொடுத்திருக்காளுங்க. நம்ம எல்லாரும் தான் பிளான் பண்ணி அவனை வெளியே தூக்கணும், அவன் அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது அப்படிங்கறது இவளுகளே வாக்குமூலம் எல்லாம் கொடுத்திருக்காளுங்க. இருந்தாலும் அது வந்து இன்னுமே இவளுக வாயால ஓப்பனா சொல்லணும் இல்லங்க, அதுவரை எப்படி விட முடியும்? இது வெறும் ஒரு கேம் ஷோவா யாருமே பாக்குறது கிடையாது. நம்ம வீட்டுல ஒரு பிரச்சனை நடந்த மாதிரியோ நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்த மாதிரியோ தான் நம்ம பாக்குறோம். அந்த வகையில மாயாவா இருக்கட்டும், பூர்ணிமாவா இருக்கட்டும், நிக்சனா இருக்கட்டும், ரவீனாவா இருக்கட்டும், இது பண்ண கேவலமான வேலைகளை யாரும் மறக்கிறதுக்கோ மன்னிக்கிறதுக்கோ தயாரா இல்ல. அப்படி ஒரு சூழல் அமையணும் அப்படின்னா இந்த கேடுகட்ட ஜென்மங்கள் வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும். மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். நாங்க பண்ணது தவறுதான், மன்னிச்சிருங்க, கேமுக்காக இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை பண்ணிட்டோம் அப்படிங்கறத ஒத்துக்கிற வரைக்கும் இந்த வன்மம் தொடரும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்றுக்கிறதுமே இல்ல. என்னதான் இருந்தாலும் பூர்ணிமாக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சோரணம் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது தெளிவாவே தெரிஞ்சிருச்சு. இந்த மேடையில கூட பூர்ணிமா வந்து விஷ்ணுவை கேலி கிண்டல் பண்ணும் போதே அவளோட அண்ணனா இருக்கட்டும் அம்மாவா இருக்கட்டும் குலுங்கி குலுங்கி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏமா ஊரே உங்க குடும்பத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்குமா, நீங்க எதுக்குமா அடுத்தவங்க குடும்பத்தை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க? இவர்களை பத்தி எல்லாம் கமெண்ட் பண்றதுக்கு எதுவுமே இல்லைங்க, சிம்பிளி வேஸ்ட். அதே மாதிரி தான் இந்த சீசன். இந்த சீசனை பொறுத்தளவுல ஒஸ்ட்லயும் ஒஸ்ட், கேவலமான ஒஸ்ட். விஜய் வர்மாலாம் எதுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்கானுங்க அப்படிங்கறதே தெரியல. மாயா வெளியே வந்து யாருக்கு என்ன கொடுக்க போறா அப்படிங்கறது தெரியல. எதுக்காக இப்படி சொம்பு தூக்குறானுங்க? ஓட்டே இல்லாத இவளை காப்பாத்தி கடைசி வாரத்துக்கு எதுக்கு கொண்டு வந்திருக்கானுங்க அப்படிங்கிறது புரியாத புதிரா இருக்குது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விசித்ராவோட Eviction அன்ஃபேர் Eviction அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.